தலைவணி வேற லெவல்ல இருக்கு.
என்னடாப்பா கேட்டா என்னடாப்பா இருக்கு குறைஞ்ச என்ன குரூப் எல்லாம் எத்தனை பேர் இருக்காங்க? ஏதோ 50-60 பேர் இருக்கிற மாதிரி பேசிட்டு இருக்கிறேன். அக்கா
ப்ரோ அடிச்சிரு ப்ரோ. இதோ இங்க இருக்கான், இந்த பாக்ஸ்ல இருக்கான்.
நாக்கான்னு கேட்டு ஏறினது தப்பா போயிட்டு பாக்ஸ்ல அடிச்சு அடி வாங்கிட்டு ஹீல் ஆ.
இல்ல இல்ல நாக்கு ஆயிடும்னு நினைக்கிறேன். அதெல்லாம் என்ன தூக்கு, என்ன தூக்கு, நான் செத்துட்டு போறேன். தூக்கு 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 தூக்கு.
எங்க இருக்கீங்க? எங்க இருக்கீங்க?
ஏய் ஹீல் ஹெல்த்
தோக்கு இங்க வாங்க, பின்னாடி இருக்கான் தல, இங்க வாங்க.
அங்க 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 அங்க.
அந்த அது ப்ரோ தோக்கு பின்னாடி நீங்க
மலைக்கு மேல ஏறி மறைஞ்சிருந்தா எப்படி? ஐயோ!
ஐயோ
சோ
ஏன் ப்ரோ நீ
சரி, நான் ரிகால் பண்றேன், ரிகால் பண்றேன்.
ஸ்பீடா போகுது ஸ்பீடா போகுது ஸ்பீடா போகுது ஸ்பீடா போகுது ஸ்பீடா.
எங்கயா? இல்ல ப்ரோ,
போ
இவர் மலைக்கு மேல இருந்து நான் தேடுறேன் தேடுறேன் கண்டுபிடிக்க முடியாம போச்சு.
நான் ரிகால் பண்றேன்.
ஏன் மேப்ல பாக்கணுங்க, பின்னாடி இருக்க நீ.
அந்த டென்ஷன்ல அவன் நான் தான் அவனை போட்டேன். எனக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. அவனை போடணும். அந்த
ஏய் இந்த இந்த மருந்து ஏ ஜி ஜி ப்ரோக்கு முன்னுக்கு ஒருத்தன் ஓடுறான். ஐயோ அடி வாங்க போறாருன்னு நினைக்கிறேன்.
சீக்கிரம்.
ஏய் இன்னொருத்தன் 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 இன்னொருத்தன்.
Help!
ஏய் இங்க இன்னொருத்தன் இன்னொருத்தன்.
Watch out!
ஒரு நொக்கு இருக்கு, ஒரு நொக்கு இருக்கு இதுல.
Watch out!
ஜி இந்த இதுல வரேன், இதுல வரேன், ஜி இதுல வரேன்.
Watch out! Watch out! Watch out! Watch out!
Super super. அவனுக்கு
இதுல
Watch out!
Reload ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
அவன் அடிங்க ஜி. ஜி இதுல இதுல அடிங்க அவனை.
Watch out!
செல்ஃபி ஆகுறான்.
Watch out!
இதுல அடிங்க, இதுல வாங்க, இதுல வாங்க.
Marked a location. Watch out! Watch out!
Super,
ஆயிட்டானாயா?
வேற லெவல். தூங்க, ரீகால் பண்ணுங்க, ரீகால் பண்ணுங்க, ரீகால் பண்ணுங்க டக்குன்னு.
ரீகால் பண்ணுங்க தலை.
ஆயிட்டானா?
அவ்வளோ நேரம் போட்டாச்சு.
I'm recalling a teammate.
எப்பா இந்த இன்றைக்கு ஜி ப்ரோக்கு தான்
Thanks.
அந்த குதிரை மட்டும் விட்டுட்டு போங்க, நான் லூட் அடிச்சுட்டே நான் வரேன் ப்ரோ.
இதுல நல்ல கில்லு.
அந்த குதிரை மட்டும் அடிச்சு நீங்க லூட்டுக்கு போங்க, நான் அந்த குதிரை விடுங்க, நான் லூட் அடிச்சுட்டு வரேன். அந்த பக்கத்துல சுத்தமா லூட்டு.
போங்க.
ரைட்ல அந்த கல்லுல இருந்த மாதிரி.
இனி என்ன நம்ம போயல, அது இனி உள்ளுக்குள்ள பார்த்து விளையாடுங்க.
Help!
ஆ எப்படிரா
இந்த ஹட்டில்
Marked a location.
நான் செத்துட்டேன்.
அவர் செத்துட்டார். அவர் இல்ல, அவர் இல்ல.
முடிச்சிருங்க முடிச்சிருங்க முடிச்சிருங்க.
பா
கருப்பு புகை வருதோ? எங்க இருக்கான்?
சரியா
எங்கய்யா இருக்கான்? ரெண்டு பக்கம் தானே வரான் ஐயா.
பக்கத்தாலே வந்தா தான் ஜி ஈஸியா. கரிகாலன் மாரி எனக்கு போட்டு
யாரை ஃபாலோ பண்றேன்னா?
வாரக்கிலே விடியுமே.
ரெடி?
என்ன சொல்றீங்க பாத்துங்க.
முன்னுக்கு முன்னுக்கு.
ஐயோ
அவனை அடிச்சிட்டேன், அவனை அடிச்சிட்டேன். இன்னொருத்தன் இருக்கான். என்ன கில் வரலையா? இப்போ வந்திருக்கு. வந்துட்டு
நிக்கான
ட்ரொப்பில் எடுத்திருக்காரு.
வரீங்களா ஜி? தனியா வச்சு ஏதோ
ரீகோலுக்கிட்ட ஒருத்தன் நிக்கான்.
பண்ணுங்க துஷா.
Watch out!
ரீகோல் welcome இதை ஒருத்தன் நிக்கான்.
ரைட்லேயும் சண்டை.
Help!
நான் நினைச்சேன் இந்த ரைட்டில் கண்ணேறு சத்தம் எடுத்திருந்தது.
ஓ
ஓகே, நான் லேட்டாக வரேன் சாப்பிட்டு.
கோலாடிங்களா?
சரியா சக்காரி.
இவன் தான் படுத்து கிடந்து சுஷாந்த் போட்டிருக்கான். இன்னொரு ஐயா ரீகோலுக்கிட்ட ஒரு
Watch out!
எதுல ஒருத்தன்
Marked a location.
வண்டி வருது.
அவனுக்கு என்ன அடி தெரியுமா ஜி?
Watch out!
பின்னுக்கு ஜி, பின்னுக்கு ஜி.
ஓ
Help!
யாரியா இவன்? பின்னுக்கு Ji, பின்னுக்கு.
Watch out! Watch out! Watch out!
Nice. இப்படி வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க. உங்களுக்கு பின்னுக்கு, பின்னுக்கு இப்படி வாங்க.
இந்த வந்துட்டான் வந்துட்டான் வந்துட்டான். ஓ
கை வைங்க, கை வைங்க. சாப்பிட்றேன். தான் இருக்கான், தான் இருக்கான்.
அவன் மட்டும்தான் ஐயா. ஏ
We are number one.
இந்த பூவை பறக்கிறதோட சேர்த்து போடலாம் வீடியோவை.
இந்த
எனக்கு சுர்மா வேணும் நினைக்கிறான். எங்க எடுக்கலாம்? சுர்மா சுர்மா எனக்கு அடிக்கிறதுக்கு தான், வேற எதுக்கு சுர்மா எடுப்பா?
Watch out!
பெருநாளைக்கு வருவான் நினைக்கிறான். மேலா வாராங்க எல்லாரும்.
கொஞ்சம் பாருங்க, நான் பின்னால் வேற ஏழுமாண்டு பார்க்குறேன். ஐயோ, அங்கேயும் ஒருத்தன் வரான். ஒருத்தன் நாக். ஐயோ, புல்லட் இல்லை தலைவரே. இப்ப இந்த கலவரத்துல அவனால் இருப்பானுள். நம்ம
பின்னால வாரான் ஒருத்தன். நைஸு. அடிங்க அடிங்க அவனுக்கு, நல்லா ஹிட்டு தான். தான் ரெஜிஸ்டர் ஆக மாட்டாங்க.
Awesome.
அந்த ரெடி ஆகுங்க.
கொளுத்திக்கிட்டு நான் ஃபர்ஸ்ட்டுக்கு கத்திய போட்டு போறேன்.
அந்த அந்த இருக்கான், அந்த இருக்கான்.
ஏய் எங்க இருந்துடா அடிக்கிறான்?
அவன் நான் கண்டுட்டேன். இந்த வாரம் இங்க விடத்தான் விடத்தான் விடத்தான். தலை சுத்.
அடிச்சிருங்க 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 ஃபர்ஸ்ட் அடிச்சிருங்க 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 அவனுக்கு. அடி வரதான் வரதான்.
ஒன்னு ப்ரோ 1 HP bro அவன்.
சூப்பர். அவனை விட்டு அவனை விட்டு. கை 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 கை.
Awesome.
ஓமே அவனுக்கு நான் அடிச்சேன் 1 HP. திரும்பி இது பண்றான்.
அவன் எங்க ப்ரோ? அங்கால நின்றான்.
எந்த ஹெல்த்தை பாருங்க, எந்த ஹெல்த்தை
ஹீல் பண்ணிட்டு ஒருத்தன்
இங்கால நிக்காம நினைச்சேன் நான்.
பாருங்க, எந்த ஹெல்த்தை பாருங்க.
முடிஞ்சா சொல்லுங்க. பிங்கு வேற 250 பிங்கு தான் விளையாடுறேன்.
அதான் அதான் பார்த்தேன் பார்த்தேன்.
இதுக்கு என்னட்டா கன் எல்லாம் நார்மல் உசியும் இதுவும் தான் இருக்கு.
அவன் பெண்டேஜ் தான் அடிக்கான், பெண்டேஜ் தான் அடிக்கானா, பெண்டேஜ் தான் அடிக்கான்.
ஓகே
அதான்
இல்ல நான் என்ன கூப்பிடல, இருங்க கூப்பிடுறேன்.
வருமா?
அதில் மெசேஜ் கொண்டு வருங்க பாருங்க பாருங்க.
ஆமா ஆமா ரிக்வெஸ்ட்
நான் வழியில வந்துட்டேன்.
நம்ம 3 பேர் தான் இருக்கோம் மேல. எங்க எப்ப சொல்றீங்க?
அவர்கிட்டே இறங்க.
பாதி தூரம் வந்துட்டு திடீர்னு நீங்க வந்து இது பண்ணுவீங்களா?
சரி பரவாயில்ல, நானும் அப்படி தான் வந்து போயிட்டு இருக்கேன். வாங்க.
வாங்க.
ஆட கருமமே, எவ்வளவு அடி அடிச்சான் அவனுக்கு.
அவனாக்க அவனாக்க
முடிஞ்சா?
Help!
அடிக்கிறான்.
என்னையா அது? என்னையா அது விளையாட்டு?
பாரு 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 பாரு. எங்க இருக்கான் விளங்குது இல்ல.
இங்க இருந்து அடிச்சவன்.
எங்க இருக்கான் அடிச்சான்னு தெரியல.
என்ன விளையாட்டு எனக்கு விளங்கல.
தேவையில்ல தேவையில்ல. ஏன் போடுறீங்க, ஏன் போடுறீங்க?
அங்கதான் இருக்கான்னு தெரியும், எனக்கு விளங்கல. இது விளையாட்டு. வெல்ற கேமை தோக்க வைக்க வந்துட்டு. அட பாவி, இருக்குன்னு சொல்லிருக்கலாமே ஐயா. ஏன்யா சொல்லல?
அதனால தான் சைலண்டா இருந்து. ஐயோ வர தேவை என்னன்னா வர சொல்லியிருப்பேனே
ஏன்யா ஏன்யா அப்படி விளையாடுறீங்க? இருந்தாலும் சொல்லலாம் தானே.
ப்ரோ. தேவை என்னன்னா வர சொல்லியிருப்பேன் பாப்பா.
என்னய்யா நீங்க ஒரு வாயத்தரம் சொல்லுங்களேன் ஐயா. ஒரு ஸ்மோக் போடுங்க, குயிக்கா ஸ்மோக் போடுங்க. யாரை போட்டீங்க? எனக்கு ரைட்ல இருக்கிறவன் போட்டீங்க தல.
Watch out!
இல்ல இல்ல, இந்த உடைச்ச கட்டடத்துக்கிட்ட வந்தான் காணல இப்ப.
ஓ அவன் தான், அவன் தான், அவடத்த வந்தவன். நான்
Help!
நல்ல அடி வாங்கியிருக்கான், நல்ல அடி வாங்கியிருக்கான்.
அடிங்க அவனுக்கு, அடிங்க அவனுக்கு. ஹிட்டு தான். லெஃப்டால பாக்கணும். மௌலி எழுது இருந்தா போடுங்க.
இல்லையா?
இல்ல மௌலியை ஏன் ப்ரோ உங்களுக்கே நீங்க போட்டீங்க?
ஐயோ நானே போட்டேன் ஐயா. இல்லையா, நான் அந்த எனக்கு இதுல பெரிய பிரச்சனை அந்த நம்பருக்கு அது ஆட்டோமேட்டிக்கா மத்த வந்துடும் ஐயா. என்ன
நீங்க அதுக்கு போய் அடிச்சிருக்கலாம் ப்ரோ. நீங்க போய் அடிச்சிருக்கலாம் ப்ரோ.
போறது எப்படி? அவன் ஒளிச்சிருக்கான், எப்படி போறது?
நம்ம கண்ட்ரில என்ன அவைலபிளா இருக்கோ அது மூலியமா அதுல ஆட் பண்ணி விட்டுறலாமோ?
கொடுங்க, கிஃப்டா கொடுக்குறேன் நம்ம பூவதிக்கு. வாங்க.
ஓகே.
செக்ஸ் வேணுமா ப்ரோ?
உடனே போட்டுறணும். கொஞ்சம் பிந்தனா
வராது வராது பயப்படாது.
ஐயோ இங்க ஒருத்தன் இருக்கான் ஐயா.
பா,
Awesome.
இந்த பக்கம் வந்துட்டாங்க.
Help!
ஏய் இன்னொருத்தன் பின்னால.
ஓகே, அவன் சரி.
Watch out!
இவரத்துக்கு ஒருத்தன் இதுல இருக்கான், நொக்கில் இருக்கான். ஆனா அவன்
சரியா மார்க் பண்ணுங்க.
இப்ப எல்லாம் இன்னும் இன்னும்
மரத்துக்கு பின்னுக்கு இருக்கிறான். ஓட்டோ ஹீல் இருக்கான் அவன்கிட்ட.
புகை போட்டிருக்கு.
Help!
நேடு நினைச்சேன்.
Help!
நேடு
Watch out!
சரி, இதுல படுத்து கிடக்கேன்.
Watch out!
அடிங்க ஜி, அடிங்க ஜி, அடிங்க ஜி.
Mark the location.
பின்னுக்கு இருக்கான் ஒருத்தன். கல்லு பின்னுக்கு இருக்கான். வாரான் வாரான், ஒன் மீட்டர் வாரான், ஒன் மீட்டர் வாரான், ஒன் மீட்டர் வாரான்.
Help!
ஆ அநியாயம் தல. ஷே.